Welcome to Murugan Life Coaching. I'm glad you made it to the fifth day. Let's get started.
நீங்க தினமும் பேசுகிற வார்த்தைகள் அவைகள் வெறும் வார்த்தைகள் இல்லை, அவை உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கக்கூடிய கட்டளைகள். நீங்க என்ன பேசுறீங்களோ அதுதான், அந்த வார்த்தைகள் தான் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கக்கூடிய கட்டளைகளாக மாறுகிறது. நீங்க அடிக்கடி சொல்ற வரிகள் என்ன? எனக்கு முடியாது, என்ன ஆகுமோ, எனக்கு எல்லாமே இப்படித்தான் நடக்கிறது. இந்த வார்த்தைகளை தான் நீங்கள் வந்து அடிக்கடி சொல்றீங்க. இப்படி நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் கட்டளைகளாக இருக்கின்றது. இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையே கட்டுப்படுத்துகின்றது. உன் மனம் உன் வார்த்தைகளை உண்மைன்னு நம்பும். அதனால தான் நான் தோல்வியாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க தோல்வியையும், நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் வளர்ச்சியையும் பெறுகிறார்கள். நீங்கள் என்ன மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் பேசுகின்றீர்களோ, அந்த வா எந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்ப திரும்ப பேசுகிறீர்களோ அந்த வார்த்தைகளை உங்கள் மனம் உண்மை அப்படின்னு அதை நம்ப ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு அந்த வார்த்தைகளை செயல்படுத்துவதற்கான எல்லா வேலைகளையும் அந்த மனம் செய்துவிட ஆரம்பித்துவிடும். எனவே நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டும். திரும்ப திரும்ப பேசக்கூடிய வார்த்தைகளை புரிந்து பேச வேண்டும். முருகன் என்ன சொல்கிறார்? நீ சொல்வதை நான் பெருக்கித் தருகிறேன். அதாவது நீங்கள் என்ன வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்கிறீர்களோ அதை நான் பெருக செய்து உங்களிடம் தருகிறேன் என்கிறார். எனவே நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை நன்மையான வார்த்தையாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் பெருக செய்ய வேண்டும். தீமையான ஒரு வார்த்தையை நீங்கள் உபயோகித்து அதை நீங்கள் பெருக செய்வதால் உங்களுக்கு துன்பம் அதிகமாக அதிகமாகத்தான் செய்யுமே தவிர துன்பம் குறையாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். முருகனின் வேலை போன்று வார்த்தையின் கூர்மை. முருகனின் வேல் கூர்மையாக இருப்பதால் என்ன செய்யும்? அது வெட்டும், அதாவது தாக்கும். அதே அந்த கூர்மை என்பதை ஞானத்தின் கூர்மையாக நாம் எடுத்துக்கொண்டால், வேலை ஞானமாக எடுத்துக்கொண்டால், ஞானத்தின் கூர்மையாக எடுத்துக்கொண்டால் அது நமக்கு தெளிவை தரும். அதே போல உங்களுடைய வார்த்தைகள் உங்களை வெட்டலாம் அல்லது உங்களை உயர்த்தலாம். உங்களுடைய வார்த்தைகள் உங்களை தாக்கவும் செய்யலாம் அல்லது அந்த ஞானத்தின் கூர்மை போல உங்களை உயர்த்தவும் செய்யலாம். எதை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள் என்பது உங்கள் கையில் உள்ளது.
ஒரு உண்மை என்னவென்றால், வாழ்க்கை முதலில் உங்களுடைய வார்த்தைகளை கேட்கின்றது, பிறகு உங்களிடம் அதையே பேசுகின்றது. அதாவது மனதில் நீங்கள் என்ன வார்த்தைகளை பேசுகின்றீர்களோ வாழ்க்கை உங்களிடம் அதையே பேசுகின்றது. அதாவது உங்கள் வார்த்தைக்கு செயல் வடிவம் கொடுக்க அந்த வாழ்க்கை முற்படுகின்றது. முருகன் என்ன சொல்கின்றார்? முதலில் உங்கள் வார்த்தையை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கையானது மாறும். ஒரு பெண் எப்போவும் செல்ஃப் டவுட்டோடு இருந்தாங்க. அதாவது அவங்க எதுக்குமே எனக்கு முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த ஹேபிட், அதாவது அந்த பழக்கத்தை வச்சுருந்தாங்க. லைஃப் கோச்சிங்கில் அவங்களுக்கு ஒரே ஒரு ரூல், அதாவது நெகட்டிவ் வேர்ட் பேண்டு. நீங்கள் எந்த ஒரு நெகட்டிவ் வார்த்தையும் பேசக்கூடாது, அது தடை செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற பயிற்சியை அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க முப்பது நாட்களில் அவங்க சொன்னது, என் வாழ்க்கை மாறலை, ஆனால் நான் பேசுகிற விதம் மாறிடுச்சு அப்படின்னாங்க. அதுவே ஒரு பெரிய வெற்றி தான். ஏன்னா நீங்கள் பேசுகிற விதம் மாற ஆரம்பித்தாலே வாழ்க்கை தானாக மாற ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன மாதிரியான வார்த்தைகளை உபயோகிக்கிறீர்களோ அந்த மாதிரியான வாழ்க்கை உங்களிடம் வந்து சேரும். எனவே நீங்கள் நெகட்டிவ் வார்த்தைகளை உபயோகிக்காமல், எதிர்மறை எண்ணங்களை வார்த்தைகளாக கொண்டு உபயோகிக்காமல் நேர்மறை வார்த்தைகளை உபயோகித்து வாருங்கள். அதாவது டே ஃபைவோடைய பயிற்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு முழுக்க நீங்கள் கவனிக்கணும். எதை கவனிக்கணும்? நீங்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தையை கவனிக்கணும். நீங்கள் உங்களை பற்றி என்ன பேசுகிறீங்க அப்படி நீங்கள் கவனிக்கும் பொழுது பேசக்கூடிய வார்த்தையில் நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே அதை வந்து மாற்றுங்கள். உதாரணத்திற்கு, எனக்கு முடியாது என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் அதுக்கு பதிலாக நான் முயற்சி செய்கிறேன் என்று அந்த வார்த்தைகளை மாற்றி பயிற்சி செய்து பாருங்கள். இதுதான் வேர்ட் கோச்சிங். இப்படி நாள் முழுக்க நீங்கள் கவனித்து உங்களை பற்றி நீங்கள் பேசக்கூடிய எந்தவித நெக நெகட்டிவ் வார்த்தையாக இருந்தாலும் அதனை மாற்ற முயற்சி செய்யுங்கள். இப்படி ஒரு நாள் முழுவதும் பயிற்சி செய்து வாருங்கள். டே ஃபைவ்க்கான முருகன் வேர்டு அஃபர்மேஷன், அதாவது கண்ணை மூடி மெதுவாக சொல்லணும். மூன்று முறை இதை நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். என் வார்த்தைகள் சக்தி கொண்டவை. நான் என் வார்த்தைகளை கவனமாக தேர்வு செய்கிறேன். முருகன் என் நாவில் இருந்து பேசுகிறார். என் வாழ்க்கை உயர்கிறது.
என் வார்த்தைகள் சக்தி கொண்டவை. நான் என் வார்த்தைகளை கவனமாக தேர்வு செய்கிறேன். முருகன் என் நாவில் இருந்து பேசுகிறார். என் வாழ்க்கை உயர்கிறது. என் வார்த்தைகள் சக்தி கொண்டவை. நான் என் வார்த்தைகளை கவனமாக தேர்வு செய்கிறேன். முருகன் என் நாவில் இருந்து பேசுகிறார். என் வாழ்க்கை உயர்கிறது. இப்படி நீங்கள் மூன்று முறை இந்த அஃபர்மேஷனை சொல்ல வேண்டும். இன்னைக்கு நீங்கள் கற்றது ஒன்று, அதாவது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் சும்மா நீங்கள் எழுப்பக்கூடிய ஒரு ஒலி இல்லை, அவைகள் விதைகள். அதாவது நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுடைய நாளைய தினத்திற்கான பயிரை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விதைகள். எனவே ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக நீங்கள் பேசுங்கள். நாளை ஆறாவது நாள், பழைய காயங்களிலிருந்து எப்படி விடுபடுவது, how to heal with Murugan அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க இருக்கின்றோம். வேல் துணை. நாளை சந்திப்போம்.